ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வள்ளலார் கோவிலில் ஆடி கடைவெள்ளிக்கு நடந்த விளக்கு பூஜை தாங்க இது. இது ஒரு ஜுவல்லரி ஷாப்காரவங்க தான் இதை நடத்துனாங்க. அவ்வளோ பேர் இதில் கலந்துக்கிட்டாங்கங்க. எப்பொழுதுமே நம்ம விளக்கு பூஜையில் கலந்துக்கிறது சிறப்பு தான். அதுவும் ஆடி கடைவெள்ளியில் கலந்துக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆகஸ்ட் 21, அதாவது நாளைக்கு வியாழக்கிழமை குரு புஷ்ய யோகம் வருதுங்க. அதாவது நம்ம அட்சய திருதியை கொண்டாடுவோம் இல்லைங்களா, அதை விட சிறப்பு அதிகமாக உள்ளது தான் இந்த குரு புஷ்ய யோக. ஆகஸ்ட் 21ஆம் தேதி காலையில் 6:11 மணி முதல் மறுநாள் மதியானம் 12:08 வரைக்கும் இந்த குரு புஷ்ய யோகம் இருக்குது. குருவுக்குரிய வியாழக்கிழமையும் பூஷ நட்சத்திரமும் சேர்ந்து வர நாளை தான் நம்ம குரு புஷ்ய யோகம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா பூச நட்சத்திரத்தில் லட்சுமி தாயார் பிறந்தது. அதனால் குருவுக்குரிய வியாழக்கிழமையில் வரதால் இதை குரு புஷ்ய யோகம் நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. குருவுக்குரிய நிறம் மஞ்சள் நிறம். அதனால் நம்ம தங்கம் வாங்கிறது சிறப்பு. அப்படி நம்மளால் தங்கம் வாங்க முடியலனாலும் என்ன பொருள் நம்மளால் வாங்க முடியுதோ அதை வாங்கி நம்ம அந்த நாளை சிறப்பாக கொண்டாடலாம். எந்த பொருளாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் அன்றைக்கி வாங்கக்குள்ளே அட்சய திருதியைக்கு வாங்கினா எப்படி வளருங்கிற நம்பிக்கை இருக்கோ அதே தான் இந்த நாளைக்கு வரக்கூடிய இந்த வியாழக்கிழமையில் நீங்கள் வாங்குகிற பொருள் மேன்மேலும் வளரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால் உங்களால் என்ன பொருள் வாங்க முடியுமோ அதை வாங்கி சிறப்பாக நாளைக்கு இந்த குரு புஷ்ய யோக காலத்தை பயன்படுத்திக்கணும்னு நான் கேட்டுக்கிறேங்க. உங்களுக்கு என்ன வளரணும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் அந்த அட்சய திருதியில் வாங்க முடியாத இருக்கும் இல்லைங்களா, அவங்க கூட நாளைய நாளை பயன்படுத்திக்கலாம். அதனால் இந்த வரக்கூடிய 21ஆம் தேதி ஆகஸ்ட் குரு புஷ்ய யோக காலத்தை தவறாமல் பயன்படுத்தி மேன்மேலும் சிறப்புகள் பெற நான் கேட்டுக்கிறேன். இந்த நாளை தவற விடாதீங்க. என்னால் தங்கம்லாம் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க எப்பொழுதும் போல் உப்பு, மஞ்சள் தூள், பருப்பு இதெல்லாம் வாங்குங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு முக்கியமான பொருட்கள் இதுதான். இதெல்லாம் நம்மக்கிட்ட நிறைவாக இருந்தாலே நம்மளோட வாழ்க்கை எப்பொழுதுமே நிறைவாக இருக்குங்க. அம்பாளுக்கு பூஜை முடிஞ்சு ஆராதனை காமிச்சிட்டாங்க. நீங்களும் இதை மாதிரி எந்த பூஜையில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.